வணக்கம், உங்கள் ஜோதிடர் PR Ganesh. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பொருத்தமான ராசின்னு பார்த்துட்டு வரோம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு சேரும் ராசிகள் என்னென்ன, சேராத ராசிகள் என்னென்ன பார்ப்போம். இப்போ மகர ராசிக்கு மகர ராசியே பொருத்தம் இருக்கும். ரெண்டாவது ராசியும் கும்பராசி, அதுவும் பொருத்தம் இருக்கும். மூணாவது ராசி மீன ராசி, பொருத்தம் நல்லாயிருக்கும். நாலாவது ராசி மேச ராசி, அது செவ்வாயுடைய வீடு இருந்தாலும் நல்ல பொருத்தமாக இருக்கும். அஞ்சாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி வந்து மகரத்துக்கு அருமையான பொருத்தம், எந்தவித இடைஞ்சலும் வராது. அந்த அளவுக்கு வந்து ரிஷபராசி பொருத்தம் இருக்கும். மிதுன ராசி பொருத்தம் இருக்காது. அது ஆறாவது ராசி. நம்ம வரும்போது கால புருஷ தத்துவப்படி 6க்கு 8 ஜாதகம் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆறாவது ராசி மிதுன ராசி சேர்க்க முடியாது. ஏழாவது ராசி கடக ராசி நல்ல பொருத்தமாக இருக்கும். எட்டாவது ராசி சிம்ம ராசியும் சேராது. ஒன்பதாவது ராசி கன்னி ராசி, அதுவும் நல்ல பொருத்தம் இருக்கும். அடுத்து துலா ராசி பொருத்தம் இருக்கும். விருச்சிக ராசியும் பொருத்தம் இருக்கும். தனுசு ராசியும் பொருத்தம் இருக்கும். இப்போ மகர ராசி பொருத்தம் நல்லா சேர்ந்துடும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேராத ராசி என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மிதுன ராசியும் சிம்ம ராசியும் மகர ராசிக்கு சேராது. மிதுனமும் சிம்மமும் வந்து எப்பவுமே வந்து எதிரியாகவே இருப்பாங்க. அவங்க சேர்த்திங்கன்னா ஆண் பெண் அது யாராக இருந்தாலும் மாறி இருந்தாலும் கூட வந்து அதை சேர்க்க முடியாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தினம் தினம் ஒரு பிரச்சனை சந்தித்து சந்தித்து அவங்க வந்து வாழ்வாங்க. அதெல்லாம் அந்த மிதுன ராசியும் சிம்ம ராசியும் தவிர்த்து மற்ற ராசிகளில் போய் வாங்கலாம். இப்போ ராசியில் வாங்கும்போது நல்ல நல்ல ராசின்னு கேட்டோம்னா உங்களுக்கு வந்து ரிஷப ராசியும் கன்னி ராசியும் நல்லா பொருத்தமாக இருக்கும். அடுத்து வந்து மீன ராசி நல்லா பொருத்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.